ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி அருமையான ஒரு தக்காளி பஜ்ஜி. இதை வந்து நல்லா சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சப்பாத்தி தோசை மாதிரியான டிஃபனோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அசத்தலாக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்தரலாம் வாங்க. Welcome to Sai's recipes. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்து 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 கொத்து போல் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நல்லா பழமாக இருக்க 5 தக்காளியோட காம்பு எடுத்துகிட்டு 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியெல்லாம் இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து சின்னதாக கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணால் போதும். இது கூடவே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தலாம். அப்போ தான் வந்து இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்கும். இந்த தக்காளியை வைக்கும்போது நான் வச்சுருக்க மாதிரி அந்த கட் பண்ண பாகம் அடியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி வச்சுடுங்க. இந்த உப்பு சேர்த்த பிறகு எதுவுமே மிக்ஸ் பண்ணியெல்லாம் விடாதீங்க. அதை அப்படியே வந்துட்டு மூடி வச்சாலே போதும். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தான் ஆயிருக்கு. தக்காளி வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. அந்த மேலே இருக்க தோலெல்லாம் பாருங்கள், தானாகவே வந்துட்டு உறிஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிக்கர் வச்சு எடுத்திங்கனாலே ஈஸியாக வந்துட்டு வந்துடும். இந்த மாதிரி எல்லா தக்காளியோட தோலையும் எடுத்துருங்க. இப்போ வந்து நான் எல்லா தக்காளியோட தோலையும் எடுத்துட்டேன். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சாஃப்டாக தான் இருக்கும். இதை வந்துட்டு கரண்டி வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி நசுக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி 1 2ஆக கட் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா தக்காளியும் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா இந்த தோல் எடுக்க முடியாது. அதனால தான் வந்துட்டு பாதியாக கட் பண்ணி சேர்க்க சொன்னேன். இப்போ தக்காளி எல்லாமே வந்துட்டு உடச்சி விட்டுட்டேன். ஒரு மேஷர் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியில் இந்த தக்காளியை வதக்கி வேக வைக்க மட்டும்தான் அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் தேவைப்படும். மற்றபடி இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு அடுப்பில் நீங்கள் சாதம் வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த சாதம் வேகிறதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா தக்காளியுமே வந்துட்டு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த தக்காளியை எடுத்துகிட்டு வேறு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து ரொம்ப கொதிக்க வச்சு ரொம்ப கெட்டியாலாம் பண்ணிடாதீங்க. இந்த தக்காளி வெந்து மசிஞ்சு வந்தால் போதும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான், ரொம்ப அருமையான ஒரு தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியில் வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி பச்சையாக தான் இருக்கணும். அதுதான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவே வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு நல்லா சூடாக இருக்க சாதத்தோடையோ இல்லை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.